போன் சார் நம்ம லைவ் welcome பண்றது நம்ம முனுசாமி தான். இன்னைக்கு போடல சிஸ்டர். என்ன சிஸ்டர் பண்ண, வெறுப்பா இருக்கு. எதை போட்டாலும் ஓட மாட்டேங்குது, எப்படி போட்டாலும் ஓட மாட்டேங்குது. இருக்கிற ஃபாலோவர்ஸ் எல்லாம் பிச்சுக்கின்னு ஓடுறாங்க. நான் என்ன பண்ணுவேன்? வெரி பாவம்யா. ஹாய் சீதா, சாப்பிட்டியா? எப்படி இருக்க? என்ன சீதா, நீ ஹாய் போட்டோன்னே எனக்கு தூக்கம் சொக்குது. ஹாய் உதய். நேத்து வந்தேன், அண்ணாஸ் மட்டும்தான் இருந்தாங்க. ஃபாலோவர்ஸ் எங்க போறாங்க தெரியலையேப்பா. ஹாய் கிரி பிரதர், வணக்கம். லைக் போட்டுருங்கோ. சுடுகாட்டு மண்டை welcome. எங்க இருக்கார் சுடுகாட்டு மண்டை? எங்க இருக்கார் சுடுகாட்டு மண்டை? வரலையா அவரு? ஓ, மாத்தி கூப்பிட்டது ஞாபகம் வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். I think Priya. என்ன பிரியா, மூளை வேற லெவல்ல வேலை பார்க்குதே. Sathishsumii நிஜமா கழிச்செங்க போகும், பின்னே வரும். ஓகே, போயிட்டு பின்னே வரும். போங்க, சாப்பிட்டு வாங்க போங்க. என்ன ஃபுட் நைட்? நான் சாப்பிடவே இல்லை கிரி பிரதர். காரக்குழம்பு வச்சாங்க. ஆக்சுவலி எனக்கு அதுதான் don't like. So நான் சாப்பிடல, பசிக்கல, டீ குடிச்சிட்டு தூங்கிடலான்னு பார்க்குறேன். Thank you brother. Ice sister, உங்களுக்கு எப்படி போயிட்டு இருக்கு சொல்லுங்க. Insta so sad, very sad. Hi Sri, hello. Like போட்டுருங்க. ஐயனார் வணக்கம். வணக்கம் ஐயா, வணக்கம். லைவ்ல இருக்க எல்லாரும் வணக்கம். சீது, நீ இப்பதான் வந்திருக்க. இதுக்கு ராம் வருவான்னு நினைக்கிறேன். சாப்பிடாத இருப்பீங்களா நைட் ஃபுல்லா? எஸ், ஏன்னா டீ குடிச்சிட்டேன். நீ ஐடி தரலை. ஓ, பிரியாவை கேட்குறியா? ஓகே. நான் என்ன சொல்ல வந்தேன்னா, ஆமாம், டீ குடித்த வயிறு ஃபுல்லாக இப்போதைக்கு இருக்குது. ஆக்சுவலாக உண்மைன்னா தூங்க ஆரம்பிச்சா தூங்கிட்டே இருப்பேனா, அதனால பசிக்காது. சொல்லும் போதே தூக்கம் வருது. தூங்கிட்டேன்னா பசிக்காது. தரே ப்ராமிஷா கேட்டுட்டு மாமா மாமா சாகலையாவா? ஐயோ, போடா டே போடா. யார் இது? கிரி, யார சொல்லிடுறேன்? ஒரு மெசேஜ் டிலீட் ஆயிடுச்சு. சரி. ஹலோ சுபாஷ், வணக்கம்ப்பா. லைக் போடுங்க. சாப்பிட்டீங்களா? ஐசி சிஸ்டர் இருக்கீங்களா? உங்களை தான். It's me. என்ன? ஓ, சாப்பிட போக சொன்னீங்களா? டைம் ஆச்சு. சரி, இந்த வருடம்.
என்ன கவனிக்கவில்லை? பாலனை கவனிக்கலையா? நான் என்ன பண்ணுவேன்? சாப்பிட்டதா இல்லை சதீஷ். நீங்க வரும் டீ குடிச்சு எப்படி இருக்க முடியும்? Thank you brother, thank you so much. பார்த்தீங்களா reels comedy? Thank you so much. Giri brother, இப்போதான் குடிச்சேன்னா அதனால பசிக்கல. ஆக்சுவலாக சாம்பார் தான் சாப்பிட்ருப்பேன். நேத்தான் வச்சாங்க. இன்னைக்கு சாம்பாரை பற்றி பேசினாக்கா என் கழுத்தை தொண்டையை கடிச்சு துப்பிடுவாங்க சதீஷ். அதனால தான் இன்னைக்கு நான் கேட்கவே மாட்டேன் சாம்பார் வேணும்னு. நாளைக்கு கேட்பேன். ரெடி, நாளைக்கு சாம்பார் ரெடி. ஓகேவா? எனக்கு பிடிக்கல காரக்குழம்பு. ஹாய், என்ன ஸ்பெஷல் சொல்லுங்க சதீஷ். எனக்கு தண்ணி சாம்பார் வச்சாலே போதும். பட் ஆனால் நீங்கள் இப்போ வாங்கலாம் சொன்னால் சாப்பிட முடியாது எப்படியும் எல்லாம். ஏன்னா நான் லைவ்ல இங்கே இருக்கேன், எப்படி சாப்பிட முடியும்? ஸோ அதனால் நீங்கள் சாப்பிடுங்க. கேட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம். வயிறார நீங்கள் சாப்பிடுங்க. சாப்பாடுனா அது ஏன் முகம் அப்படி போகுது? அதுக்கு காரணம் காரக்குழம்புல தான். சதீஷ்க்கு காரக்குழம்பு தான் பிடிக்கும். மீன் குழம்பு காரக்குழம்புலாம் பிடிக்கும். ஆனால் ஆக்சுவலாக சாம்பார் லவ்வர் சதீஷ் தெரியுங்களா? ஒரு காலத்துல என்னை கல்யாணம் பண்ணும்போது சதீஷ் சாம்பார் லவ்வரா இருந்தான். இன்னைக்கு அவன் காரக்குழம்பு லவ்வரா மாறிட்டான். நான் காரக்குழம்பு லவ்வரா இருந்தேன். நான் இன்னைக்கு சாம்பார் லவ்வரா மாறிட்டேன். காலம் எப்படி சுத்துது பார்த்தீங்களா?